இந்தியாவின் பெரும் பணக்காரரும் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளருமான முகேஷ் அம்பானியின் ஆண்டிலியா வீடு உலகின் விலை உயர்ந்த வீடாக கருதப்படுகிறது. மும்பையின் ஆல்டமவுண்ட் சாலையில் அமைந்திருக்கிறது இந்த பிரம்மாண்டமான வீடு. உலகில் உள்ள அனைத்து உயர்தரமான பொருட்களாலும் அலங்கரிக்கப்பட்டு தேவலோகம் போல் காட்சியளிக்கிறது முகேஷ் அம்பானியின் இந்த ஆண்டிலியா வீடு. சுமார் நாற்பத்தி ஒன்பதாயிரம் சதுர அடியில் கட்டமைக்கப்பட்டுள்ள இந்த ஆண்டிலியா இல்லம் ஐநூத்தி ஐம்பது அடி உயரம் கொண்டதாகும். இந்த வீட்டில் சுமார் ஆறுநூறு அறைகள் உள்ளது. இந்த வீட்டில் உள்ள மூலை முடுக்கெல்லாம் சென்று வர மொத்தம் இருபத்தி ஓரு லிப்டுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டிலியா வீட்டை கட்டி முடிக்க ஆன செலவு மட்டுமே சுமார் ஒரு மில்லியன் டாலர்களாகும். மற்றும் தற்போது இந்த கட்டிடத்தின் மதிப்பு சுமார் இரண்டு பில்லியன் டாலர்கள் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஆண்டிலியா இல்லத்தில் சலூன், ஸ்பா, திரையரங்கு, ஸ்விம்மிங் பூல், யோகா, நடனம் என்று அனைத்தும் அமைக்கப்பட்டிருக்கிறது. வெயிலை தணிக்க ஸ்னோரூம் ஒன்றும் இருக்கிறது. இந்த வீட்டில் மொத்தம் இருபத்தி ஏழு தளங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்தும் அளவிற்கு அதிகமான உயரமான சீலிங் கொண்டவையாகும். அதாவது அறுபது தளங்கள் கட்டமைக்கப்பட வேண்டிய உயரத்தில் வெறும் இருபத்தி ஏழு தளங்கள் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆறு தளங்களில் அம்பானிக்கு பிடித்தமான கார்கள் நிற்க வைக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோக கார்களை சர்வீஸ் செய்வதற்கென்று தனியாக ஒரு தளம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆண்டிலியா இல்லத்தில் தனியொரு தொங்கும் தோட்டம் அமைக்கப்பட்டுள்ளதாம். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த தோட்டம் என்று கூறப்படுகிறது. அம்பானியின் மனைவி அரபிக்கடலை கண்டு ரசிக்கவே தனியாக சூரிய வெளிச்சம் அதிகம் படும்படி வசதி கொண்ட தளம் ஒன்று ஆண்டிலியாவில் அமைந்துள்ளது. ஆண்டிலியாவில் மொத்தம் மூன்று ஹெலிகாப்டர்கள் நிறுத்த வசதியான ஹெலிகாப்டர் தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இது போக இதை இயக்க தனியொரு சிறப்பு தளம் இருக்கின்றது. இவ்வளவு வசதி கொண்ட இந்த வீட்டை பராமரிக்க மொத்தம் அறுநூத்தி அறுபது வேலையாட்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒரு முறை வெறும் இரண்டே மாதங்களுக்கு மட்டும் சுமார் எழுபது லட்சம் ரூபாய் மின் கட்டணம் செலுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த வீடு எட்டு ரிக்டர் அளவிற்கு ஏற்படும் நிலநடுக்கத்தையும் தாங்கும் வல்லமை கொண்டதாக கட்டப்பட்டுள்ளது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.